ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோல்வி எதிரொலியால் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் வந்து BABAR AZAM வீட்டுக்கு முன்னாடி அதேமாதிரி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து அவங்களுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான முக்கியமான ஒரு லீக் மேட்ச், அஞ்சாவது மேட்ச். இது வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டியாக வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து நியூசிலாந்து கூட வந்து பாகிஸ்தான் வந்து தோற்றுட்டாங்க. ஃபஸ்ட்டு கேம்லேயே வந்து தோல்வியோடு தான் வந்து பாகிஸ்தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது கேம் வந்து இந்தியா கூட. அப்போ இந்தியா கூட வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் வந்து பாகிஸ்தான் வந்து இருந்தாங்க. ஏன்னா இந்த கேமில் வந்து தோத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தோத்துட்டாங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இதில் தோத்துட்டா அவ்வளோதான், நம்ம வந்து செமிஃபைனல் வந்து போக முடியாது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கும் வந்து தெரியும். இப்போதைக்கு வந்து பாயிண்ட் டேபிள்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்தியா இருக்கக்கூடிய குரூப் ஏல இந்தியா வந்து முதல் இடத்துல வந்து இருக்காங்க. நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டு கேம் விளாடி ரெண்டுலேயும் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு கேம் வந்து பங்களாதேஷ் கூட, அதில் வந்து நம்ம வந்து ஜெயித்தோம். ரெண்டாவது கேம் வந்து பாகிஸ்தான் கூட, அதுலேயும் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். இன்னொரு புறம் வந்து நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமில் மட்டும் ஆடிருக்காங்க பாகிஸ்தான் கூட, அதுலேயும் வந்து ஜெயிச்சு அவங்க வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. பங்களாதேஷும் பாகிஸ்தானும் இன்னும் அவங்களுடைய பாயிண்ட்ஸ் கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் வந்து இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பாகிஸ்தான் மட்டும்தான் ரெண்டு கேம் விளாடி ரெண்டுலேயும் தோற்றுருக்காங்க. பங்களாதேஷ் வந்து இந்தியா கூட மட்டும் வந்து தோற்றுருக்காங்க. அடுத்து வந்து பாகிஸ்தானுக்கு ஒரே கேம் தான் இருக்குது. அந்த ஒரு கேமில் பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷை தோற்கடிச்சா கூட ரெண்டு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்க முடியும். அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் பாகிஸ்தான் அணியால் வந்து போக முடியாது. இதையும் மீறி ஒரு மிராக்கிள் ஏதாச்சும் நடந்து பாகிஸ்தான் போவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நடக்க போகிற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் பாகிஸ்தான் வந்து பயங்கர ரன் ரேட் வித்தியாசத்தில், அதிகமான ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும். இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ஜெயிக்கணும். ரன் ரேட்டை ப்ளஸுக்கு வந்து கொண்டு வரணும். இன்னொரு புறம் வந்து நியூசிலாந்து அடுத்து நடக்க போகிற ரெண்டு கேம்லையும் தோக்கணும். அதில் ஒரு கேமில் நியூசிலாந்து தோற்பதற்கு வாய்ப்பு வந்துருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கு இடையான மேட்ச் வந்துருக்கு. அதில் இந்தியா ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோம். அப்போ வந்து நியூசிலாந்து வந்து பங்களாதேஷ் கூட வந்து தோக்கணும். இப்போதைக்கு நியூசிலாந்து வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பாகிஸ்தானே வந்து சொந்த மண்ணில் வச்சு அசால்ட்டாக வந்து தோற்கடிச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப பங்களாதேஷ் வந்து நியூசிலாந்தை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கஷ்டம்தான். பட் ஒருவேளை அது நடந்துச்சுன்னா நியூசிலாந்து அடுத்து நடக்க போகிற ரெண்டு கேம்லையும் வந்து தோத்தாங்க அப்படிங்கிற பட்சத்துலையும், அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ரன் ரேட்டை வந்து உயர்த்துறாங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் பாகிஸ்தான் செமிக்கு வருவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வா வா இதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து பாகிஸ்தானை வச்சு செஞ்சுட்டாரு. நூற்றி பதினோரு பந்தில் நூறு ரன்கள். ஸோ அவருடைய ஒரு செஞ்சுரியை வந்து virat kohli வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஃபார்ம் அவுட்டில் இருந்துட்டு வந்தார். இப்போ இந்த செஞ்சுரி மூலமாக ஃபார்முக்கு வந்துட்டார். ஜென்ரலாகவே இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே virat kohli வந்து அபாரமாக வந்து செயல்படுவார். ஸோ அந்த வகையில் இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து virat kohli வந்து ஆடிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணி பவுலர்கள் தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே வந்து ஓரளவு எக்கானமியாக தான் பால் போட்டாங்க. ஒரு அதிகமாக எக்கானமி வச்சிருக்கிறது வந்து ரவீந்திர ஜடேஜா தான் அஞ்சு புள்ளி எழுபது வச்சுருந்தாரு. பட் இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தான் சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சு செஞ்சுட்டாங்க. அதுவும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தானே. ஷா ஷாகின் அஃப்ரிடி வந்து என்ன தான் rohit sharma அவுட் ஆக்கியிருந்தாலுமே அவருடைய எக்கானமி வந்து ஒன்பது புள்ளி இருபது, எட்டு ஓவரில் எழுபத்தி நாலு ரன் பிரித்து எடுத்துட்டாங்க அவர் ஓவரில். அதே மாதிரி ஹாரிஸ் ராஃப் அவர் ஓவர்லேயுமே வச்சு செஞ்சுட்டாங்க. ஏழு ஓவரில் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரன். இந்த மாதிரி வந்து டார்கெட் பண்ணி இந்திய வீரர்கள் அடித்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஜெயிச்சதுனாலையும் பாகிஸ்தான் வெளில போனதுனாலையும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பல இடங்களில் வந்து ரசிகர்கள் வந்து டிவியை உடைக்கிறது, அதேமாதிரி வந்து பாகிஸ்தான் வீரர்களுக்கு எதிராக வந்து கூச்சலிடுறது, ஸோ அந்த மாதிரி தங்களுடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. பாபர் அசாம் வீட்டு முன்னாடிலாம் வந்து பாபர் அசாமுக்கு எதிராக வந்து கத்தி கோஷம் எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து ஒரு ஒரு முறை இந்தியா கிட்ட தோற்றுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோவத்தை பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களில் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நன்றி.